நீங்கள் சந்திக்கிறீங்க, அது மறக்க இயலாது. இப்ப அனுப்ப மாட்டேங்கிறதுக்கு வந்து நீங்க ஒரு தகுந்த ஒரு காரணம் நீங்கள் சொல்லாம இருந்தீங்க என்று சொன்னா உள்ள பயங்கரமான ஒரு குழப்பம் ஏற்படும். சரியா? அப்ப அந்த விளைவை நம்ம யோசிக்கணும். அனுப்புறீங்க என்று சொன்னா அப்ப ஒரு விதமான கேள்விகள் ஒரு சாரார் இருக்காங்கல்ல, அந்த மாதிரியான லுகாவுடைய மனநிலையில பிரதிபலிக்கக்கூடியவர்கள் மக்கள்லையும் நிர்வாகிகள்லையும் வெளிநாடுகள்லையும் இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஒரு லுகா ஒரு அடையாளம் தான், அந்த மாதிரி கருத்துக்கு ஒரு அடையாளம் வரும். அப்ப அந்த மாதிரியான ஒரு கருத்துடையவங்கள்ட்ட இருந்து என்ன செய்யும்னா இது வந்து சரியில்லை ஏன் அப்படிங்கிற மாதிரியான, அதாவது இருதலை கொள்ளி எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு டைப்ல வந்து நீங்க வந்து அந்த போட்டாலும் அது ஒரு பிரச்சனை வரும், போடலான்னாலும் ஒரு பிரச்சனை வர்ற மாதிரி ஒரு நிலைமை இருக்குது.
ஏன் அனுப்புறீங்கன்னு வரோம்.
அப்ப அதுக்கு வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு காரணம் சொல்லிட்டு இருக்கும்போது ஒண்ணு வந்து இப்படி இருந்தாலும் சில பேர் வெக்ஸாகி போய் ஒதுங்கக்கூடியதும் வரும், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருந்தாலும் அதுல சில பேர் வந்து வெக்ஸாகி ஒதுங்கக்கூடிய நிலை வரும். அது போக வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சாரங்களும் பண்ண வேண்டியதெல்லாம் வரும். அதாவது நீங்க ஒண்ணு சொல்ல வர சுலைமான் இப்படி சொன்னாருன்னு வரும்போது நான் என்ன செய்ய, நான் பதில் சொல்லணும்னு வந்துடும். நான் இப்படி சொன்னேன் இவர் கேள்விப்படும்போது அதுலயே நான் இப்படித்தானே சொன்னேன் இவர் ஆன்சர் பண்ண வேண்டியதெல்லாம் வரும். அந்த மாதிரி ஒரு தொடர்ச்சியான ஒரு நிலவரங்கள்லாம் வரும். அப்ப நம்ம முன்னாடி வந்து என்ன இருக்குன்னு கேட்டா இதையும் எடுக்க இயலாது அதையும் எடுக்க இயலாதுங்கிற ஒரு நிலையில இப்ப தள்ளப்பட்டிருக்கோம். எதை எடுத்தாலும் அதாவது விளைவு இல்லாத ஒரு நடவடிக்கை எடுக்க இல்லை. இப்ப என்னடா இது வந்து விரும்பணுமோ விரும்பலையோ அது எப்படியோ மக்கள் மத்தியில ஒரு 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 செக்டருக்கு இப்படியும் ஒரு செக்டர் அப்படியுமாக போய் சென்று அடைஞ்சிருச்சு.
போய் போய்
அடைஞ்சதை பிடிச்சி நீங்க திருப்பி வாங்க இயலாது. என்னமோ பண்றோமோ இல்லையோ அவர் வந்து அவரை அவர் ரொம்ப டேமேஜ் படுத்தக்கூடிய வகையிலையும் ஒரு ஒரு செய்தி வந்து சென்றடைஞ்சிருக்குது. ரொம்ப பயங்கரமான வர சொன்னார்ல காம கொடூரம்னு நினைக்கிறாங்க, அப்படி நினைக்கக்கூடியவர்களாக ஒரு செக்டரும் நெஞ்சு கண்டிப்பா உருவாயிருக்கிறது. அதே நேரத்துல இவர் கொஞ்சம் வெகுளித்தனமா போறாரு, இருந்தாலும் இது தேவையில்லாத விஷயம், இதனால ஒரு பிரச்சனை வருது, இப்படி மென்மையான முறையில அப்படி நினைக்கக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இவர் இவ்வளவு தியாகம் இதெல்லாம் மறைச்சு விட்டு இவங்க போட்டுக்கிட்டு ஒரு சின்ன பிரச்சனையை போட்டு பெருசுபடுத்திட்டு இருக்கிறாங்க, இது ஒரு அசால்ட்டா விட்டுட்டு போயிருக்கலாம், அதான் பழைய கதையா போட்டு கிளறீங்க என்கிற மாதிரி எல்லாமே இருக்குது. எதுலையுமே ஒவ்வொரு நியாயங்கள் வந்து இருந்துகிட்டு இருக்கிறது. அப்ப நம்ம முடிவு எடுக்கிறது வந்து நிர்வாக ரீதியாக நீங்க எதை எடுத்தா என்னென்ன விளைவு வரும்னு பார்த்து விளைவே வராம ஒண்ணு எடுக்கணும். இந்த ரெண்டு மூணு சோர்ஸ் தான் சொல்லணும், நான் முடிவு நான் சொல்ல இல்லை, நீங்க மசூராவில தான் முடிவு எடுக்கணும். ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிஞ்ச சோர்ஸை சொல்லுங்க. இது என்னுடைய சோர்ஸ் தான் நான் சொல்றேன். ஒண்ணு வந்து இப்படி இந்த குழப்பத்தை தவிர்ப்பதா இருந்தா அனுப்புனாலும் இப்படி போக முடியல இப்படி போக முடியலன்னா கூப்பிட்டு வச்சு பேசி அது முடிவு பண்ணி எல்லாத்தையும் ஒண்ணு நிப்பாட்டு அப்படிங்கிற வகையில பேசி இப்படியா அப்படியோ எஸ் நோ, இது ஒரு வகை. இந்த வகையை ஏற்படுத்துவதில் என்ன நன்மை ஏற்படும் கெட்டது ஏற்படும் நீங்க முடிவு பண்ணிக்கிறீங்க. ஆனா எது எடுத்தாலும் நிர்வாகத்துக்கு பதில் சொல்ற பிரச்சனை லேசாகும்.
என்ன மாதிரி முடிவு எடுத்தாலும் நான் பேசியாச்சு, விசாரிச்சாச்சு, அதெல்லாம் பொய் தான், அதனால அனுப்புறோம், அது உண்மைதான், அதனால அனுப்பல, ஏதோ ஒண்ணு உண்மை அப்படின்னு ஒரு முடிவுல வந்து அவங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து நிர்வாக ஈஸியா சொல்லிடலாம். சரி, அது வேணாம், அது கிளற கிளற அது வந்து சொன்ன மாதிரி இப்படியே போய்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு இருக்குமே. ஆனால் அப்ப வந்து இந்த குழப்பம் வரக்கூடாதுன்னு சொன்னா அப்ப அதுக்கு ஏற்றவாறு மக்களுக்கு என்ன மாதிரியான முறையில அதை சொல்வது, அதை எப்படி தவிர்ப்பது, அல்லது இந்த விமர்சனம் ஒண்ணு இப்படி முடிவு எடுக்கணும். ஒண்ணு என்ன செய்யுது, ஏமா வேண்டாலும் என்னமோ பண்ணிட்டு போட அனுப்பதான் செய்வோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறது. ஏன் வேண்டாலும் என்னாலும் அனுப்ப முடியாது, அவரை ப்ரோக்ராம் அனுப்ப முடியாது என்கிற மாதிரி இப்படி ஒரு நிலைப்பாடுல வந்து இப்படி ஒரு உறுதியான நிலைப்பாடு எடுத்தால் அந்த விளைவை எதிர்கொள்ள நீங்க ரெடியா இருந்துக்கணும். அப்படி ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா இந்த கேள்வி எதிர்கொள்றதுக்கு ரெடியா எதிர்கொள்வோம் அப்படி ஒரு முடிவு எடுக்கலாம்ல. ஒரு ஜமாத் என்ன செய்யலாம்னு கேட்டா முடியாதுதான்ப்பா, என்ன வேணாலும் என்கிட்ட கேளு, அதை எப்படி வேணுமோ அதை ஆன்சர் பண்ணிக்கிறோம்னு சொல்லி அந்த கான்பிடன்ட் உங்களுக்கு இருந்தா அப்படியே எடுத்துட்டு போங்க. அல்லது அனுப்பி விட்டுட்டு இவங்க கேட்கறாங்களா, இவங்களுக்கு தகுந்த மாதிரி ஏதோ சொல்லிக்கிறீங்களே, அதை வந்து நம்ம அதை ஃபேஸ் பண்ணிக்கிறீங்களே, போனாலும் போயிட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையை எடுத்து அப்படியாவது இருக்கும் கான்பிடண்டா அப்படி ஒரு முடிவு எடுக்கணும். இல்லைன்னு சொன்னா ஒரு ஒரு நேர் சீராக சில காலங்கள் ஒரு மரம் இதெல்லாம் இதெல்லாம் வந்து எதை நீங்க எடுக்க இயலாது. நான் சொல்லக்கூடியதான், நான் சொல்வது வேண்டாம், ஒரு தத்துவார்த்தம் தான் சரியா இருக்குமே தவிர எதை எடுத்தாலும் நீங்க எடுக்க மாட்டீங்க. நான் நான் இருந்தாலும் இந்த இடத்துல எடுக்க மாட்டோம், நீங்க இருந்தா எடுக்க மாட்டீங்க. ஏன்னா இப்படி வரும்போது யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, இவங்க இருக்கக்கூடாது, கூழுக்கு ஆசை மீனுக்கு மீசிக்கு ஆசையில தான் எல்லா மனுஷனுமே நிலைப்பாடு இருக்கும். இப்படி சொல்லுவதும் உங்களுக்கு வந்து முடியாது. அவர் போல்ட்டா பெரும்பாலும் முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படி சொல்வதும் பெரும்பாலும் முடியாது. அது வந்து எல்லாருமே ஒரு என்னடா இப்படி முடியல அப்படி முடியல மண்டை காஞ்சிக்கிட்டு இப்ப எப்படி இப்ப இப்படி குழப்பிக்கிட்டு இருக்கோம், அப்படிதான் போயிட்டு இருக்கோம். இப்ப எப்படி அவனுக்கு ஒரு இவருக்கு ஒரு பதில், அவருக்கு ஒரு பதில், இவருக்கு வந்து காமியம் கடிதம், அவருக்கு வந்து வென் TV, இது இப்படி ஒருத்தர் ஒண்ணு ஆளுக்கு தகுந்த மாதிரி சொல்றீங்கல்ல, இது மாதிரிதான் போய்கிட்டு இருக்கும். அதுக்கு அது அது விட இந்த காலம் மறக்கடிக்கட்டுங்கிறதுக்காக வேண்டி இது இன்னொரு எனக்கு தெரிஞ்ச தீர்வு இது. இதெல்லாம் நீங்க இதுல எதை எடுக்க நினைச்சாலும் எடுக்கலாம். ஆனா விளைவை நான் சொல்லிவிட்டேன், இப்படி எடுத்தா இப்படி வரும், இப்படி எடுத்தா இப்படி வரும், இப்படி வந்தா ஒரு முடிவான தீர்வு வரும், மூணு சொல்லியாச்சு. நாலாவது என்னன்னு கேட்டா இவன் வந்து நோட்டீஸ் அடிச்சு விட்டுறவும் கூடாது, இதெல்லாம் பண்ணிடக்கூடாது. ஏன்னா கூப்பிட்டு விவாதம் பண்ணலான்னு அப்படி ஒன்றும் பயம் இருக்குல்ல. அவன் எப்ப நோட்டீஸ் அடிச்சு விடுவான்னு கேட்டா அந்த மாதிரி நம்ம அனுப்பும் போது அடிச்சு விடுவான். இந்த அந்த அந்த மேட்டர் எப்ப வரும்னா அது வந்து பயன்படுத்தும் போது வருவான். ஒரு காலம் வந்து அதை கொஞ்சம் ஆத்தும், ஒரு நார்மலான நிலைமைக்கு வரும். அந்த நேரத்துல நம்ம வந்து அது வரைக்கும் ஒரு மென்மையா மக்கள்கிட்ட வந்து எல்லா உலக பிரச்சனை இல்லை, நம்ம கட்டி காத்த ஒரு இயக்கம், நம்ம அல்லா உட்காந்து இதனுடைய சவாபு எல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம இன்னைக்கு இருப்போம், நாளைக்கு போயிடுவோம். Thowheedh சொல்வதற்குன்னு ஒரு இயக்கத்துக்கு வந்து டேமேஜ் வந்துடக்கூடாது. Thowheedh சொல்ற இயக்கம் வந்து நம்ம மேல டேமேஜ் இருந்தாலும் பரவாயில்லை, நம்ம இந்த ஜமாத் வந்து Thowheedh சொல்லுது, Quran சொல்லுது அப்படிங்கறத நம்ம எல்லாருமா சேர்ந்து முன்னிறுத்தணும்னு சொன்னா இது வந்து ஒரு சாராருக்கு வந்து ஓப்பன் அப்படிதான் சொல்லணும்னு சிலர் நினைக்கலாம், அது அவங்க கருத்தா இருக்கலாம். சில பேர் என்ன செய்யக்கூடாதுன்னா அது கூட வேண்டியதில்லை அப்படின்னு மாதிரி நினைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு என்னன்னு கேட்டா இது இது கொஞ்சம் ஒரு மென்மையான முறையில் ஆற விட்டு மக்கள் மத்தியில கொஞ்ச நாளைக்கு அப்படியே ஒரு கெட்ட வேலையா இருக்காரு, இது வரைக்கும் இது வரைக்கும் மெயின்டைன் பண்றீங்கல்ல, இது மாதிரி அவர் கொண்டுட்டு போவது வந்து மறுபடியும் லுகா என்னை திட்டுவாங்க, அவர் இதை இப்படி செய்யறது. நான் இப்பவும் வந்து ஜமாத்துக்குன்னு உள்ள கண்ணியம்ங்கிற பார்வையில் மட்டும் தான் நான் பாக்குறேன். ஜமாத்துக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது. அது வந்து இப்போ அவர் ஜமாத்துக்கு ஒரு இது வந்துச்சுன்னா எல்லாத்தையும் தான் பாதிக்கும். என் மீது வந்தால் அனைவரையும் ஜமாத்தை பாதிக்கும், உங்கள் மீது வந்தால் அனைவரையும் பாதிக்கும். பெரிய இடத்துல உள்ள ஆட்கள் இருக்கனால பெரிய இடத்தில் உள்ளவர்கள் மீது வரும்போது என்னுடைய கருத்து தான் இது. மறக்கலாம், உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச என்னன்னு கேட்டா இதை வந்து இதே மக்கள்கிட்ட வந்து எல்லாம் ஒரு எல்லாம் பயந்து ஒரு உறுதிமொழி மாதிரி எடுத்து ஒப்பந்த மாதிரி எழுதி அப்படி பேசுறாங்க இப்படி பேசுறாங்க வந்து எழுத்துமான இல்லாதனால பேசுறாங்க. இந்த மாதிரி நம்ம செய்து கொள்வதுங்கிற மாதிரி எடுத்து சில மாதங்கள் எல்லாமே மாறும், எல்லாம் மாறக்கூடியதுதான். வந்து அந்த பாக்குற பழைய விஷயத்தை ஒரு நடவடிக்கை எடுத்த மாதிரி செஞ்சீங்க. ஒரு நாற்பது நாள்ல ஒரு மாற்றம் வந்துச்சு, மாற்றம் செயற்கையா உருவாக்கப்பட்டுச்சுன்னு அவர் சொல்றாரு. செயற்கையா உருவாக்கப்பட்டதா இருந்தா கூட அன்னைக்கு அது உருவாக்கி இருக்க முடியாதுல்ல. அந்த ஒரு குறிப்பிட்ட நாற்பது நாள் வந்ததுனால அது கூட இப்படி உருவாக்க முடிஞ்சு. இன்னும் கொஞ்சம் நாள் முடிஞ்சா இன்னும் கொஞ்சம் கூட அது உருவாக்க இயலும். அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால ஒரு காலம் அதுக்கு வந்து எல்லாமே வந்து மாறக்கூடியதுதான் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில இது ஒரு மக்கள்கிட்ட வந்து காரணத்தை சொல்லாம நம்ம யாரையும் பாதிக்காத ஒரு காரணத்தை சொல்லிக்கொண்டு யாரையும் யாரையும் இழந்துராம ஒருவரையும் இழந்துராம ஒருவரையும் பாதிக்காத ஒரு முடிவெடுத்தால் அது சிறப்பா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. மாற்று கருத்து சொல்லலாம்.
இல்ல, சவாலாக அந்த கடிதம் வைக்கப்பட்டதுனால அதுக்கு வந்து ஜமாத் வந்து இன்னும் தீவிரமா அதை வந்து ஒரு முடிவெடுத்து அதை உடனடியாக வந்து அமுல்படுத்துறதுக்குரிய வேலையை செய்யறது தான் நல்லது. இதுக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வு ஏற்படும். இல்லைன்னா இப்ப இவங்க கடைசி கட்டமா சொன்னாங்க பாருங்க, இது வந்து இன்னும் புகைச்சலத்தை அதிகமாக்கும் மொழியை தவிர இது ஒரு நிரந்தரமான ஒரு நிம்மதியான ஒரு தீர்வு நிச்சயமா அது நமக்கு தராது.
சுத்துல விடுங்க.
இந்த ஒரு முடிவு ஒண்ணு எடுத்துருங்க. சும்மா வளவளன்னு போயின்னு இருக்கிறதெல்லாம் சரியில்லை. போதும் போதும், ஒரு இதுதான் முடிவு, இதுதான் ஜமாத்துன்னு ஒரு முடிவு எடுத்துருங்க. அதுதான் நல்லது, எல்லாருக்கும் நல்லது. அதான்
நாலு நாலு வரை தான் இருக்குது.
அனுப்புங்க அல்லது அனுப்பல,
அஞ்சாவது எதுவும் இருக்குதா?
அஞ்சாவது எதுவும் இல்லை.
இல்ல அனுப்புங்க அல்லது அனுப்பலன்னு ஏதாவது ஒண்ணு எடுங்க.
நாலு தான் இருக்குது.
இல்ல இல்ல, இப்ப தற்சமயம் அனுப்புனாதான் பிரச்சனை வருதுங்கிறாங்க. அனுப்பாதீங்கன்னு முடிவு, அனுப்ப கூடாதுன்னு முடிவு எடுத்துருங்க.
அது ஒரு கருத்து.
ஆ.
சரி, சித்திக்கு சொல்லுங்க.
கடைசியா சொல்றேன்.
கடைசியில்
சரி சொல்லுங்க, உங்க டைம் முடிச்சு
நீங்க
சொல்றேன்.
சொல்றேன், கடைசியா சொல்றேங்க. நீங்க இல்ல சொல்ல கருத்து இல்ல.
உங்க டைம் வந்துச்சு.
இல்ல இல்ல கருத்துல சொல்லக்கூடாது. சரி, அவர் டைம் சில யோசிக்கிறார்.
இல்ல இல்ல கடைசியா சொல்றேன்.
என்ன ரெண்டுக்கும் ஏற்றதா சொல்லணும்.
ரவுண்ட் வரட்டும், வரட்டும், ரவுண்ட் வரட்டும்,
அதான் இது.
இப்படி எல்லாரும் சொன்னா என்ன?
சரி சொல்லுங்க.
வரட்டும், பரவாயில்ல, சொல்லட்டும். இது என்ன அந்த கருத்து தான் அவருடைய கருத்து.
நான் முதல்ல பதிவு வச்ச கருத்து.
என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, அந்த லெட்டர்ல உள்ள விஷயங்கள் நிறைய வந்து பேசிட்டோம். பேசுன நேரம் முரண்பாடுகள் வருது, அங்கிட்டு வருது. அதனால இனிமே அவரை கொண்டு வந்து வச்சாலும் இதே முரண்பாடு வரதான் செய்யும். அவங்க அவங்க பிடிச்சு நிற்பாங்க, நம்ம நம்ம பிடிச்சு நின்னுக்கிட்டு அவர் பிடிச்சு நின்னுட்டு இருப்பாரு, பிரச்சனை வரும். நீங்க சொன்ன மாதிரி ஒரு நாலாவது ஒரு இது சொன்னீங்கல்ல, அந்த முறைப்படி ஒரு ஒரு வருடத்திற்கு அவங்க வந்து இந்த தாவாவுடைய பணிக்கு போகாம என்னுடைய சொந்த வேலை பழுகள் இருக்குது, நான் பழைய
நாலுன்னு கூட நம்ம மாறுற வரைக்கும்ங்கிற நிர்ணயம் பண்ணணும்.
ஆமா இல்ல மாறலன்னா ஒரு ரெண்டு மாதம் கூட சொல்லலாம்ல, அஞ்சு வருஷம் சொல்லலாம்ல.
மாறிட்டா அந்த சொல்லுங்க.
அதனால ஒரு ஒரு வருடத்தால ஒரு கால அவகாசம் ஃபிக்ஸ் பண்ணி அதுவரை அவங்க வந்து போகாம இருந்து அவங்க சொந்த வேலை பளு காரணமாக நான் இதுல கலந்துக்கிறல, நான் ஒரு ஊருக்கு போனா இன்னொரு ஊருக்கு போன பிரச்சனை வருது, நான் மெட்ராஸ்ல தொழில் பார்க்க வேண்டியிருக்குது, இப்ப மெட்ராஸ்ல கூட்டம் போனோம்னு சொன்னா ராமநாதபுரம் கூப்பிடுறான், அப்ப நான் ரெண்டு நாள் அங்க பிரயாணம் பண்ண வேண்டியது, ரெண்டு நாள் வேஸ்ட் ஆக வேண்டியது, மெட்ராஸ்ல நைட்டா பேசிட்டு வந்துருவேன், நான் முடியாது, அதனால மொத்தமா நான் முடியாது, நான் இதுல கலந்துக்கிற மாட்டேன், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் என்னுடைய தொழிலை பார்க்க போறேன்னு சொல்லி
நாலாவதா நான் சொன்ன கருத்தை கொஞ்சம் மாடிஃபை பண்றீங்க.
மாட்டு
இல்லை, இது நாலாவது கருத்து வந்து மீண்டும் ஒரு குழப்பம் தான் ஏற்படும். கண்டிப்பா அவர் போகலைன்னு வரும்போது நீங்க சொன்ன மாதிரி ஏன் வரல அப்படின்னு கண்டிப்பா கேட்பான். அது யார் பரப்புறாங்களோ தெரியாது. கண்டிப்பா ஒரு குரூப்பு பரப்பி அவர் சரியில்லை, இவர் சரியில்லை, PJ சரியில்லை, நான் சரியில்லை, பாக்க சரியில்லைன்னு திரும்பவும் ஒரு குழப்பம் தான் அது மிச்சமா நிக்குமே தவிர
நம்ம அது வந்து அக்ரிமெண்ட் இல்லாத ஒரு நேரம் அது.
எது
இப்ப வந்து அக்ரிமெண்ட் போடும்போது வருமானம் யோசிச்சு சொல்றேன்.
இல்ல அக்ரிமெண்ட் போட்டாலும் அதுதான் வரும் தான் எனக்கு படுது.
அது வரைக்கும் அவருக்கு பண்ணலை. நீங்க எந்த ஒண்ணு அக்ரிமெண்ட் எழுதணும்
அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட் போட்டாலும் ஏன்னா மக்கள் நம்மள மாதிரிலாம் சிந்திக்கிறது இல்லை. நான் ஒண்ணு சொன்னா நம்புவாங்க, நீங்க ஒண்ணு சொன்னா நம்புவாங்க, அவர் ஒண்ணு சொன்னா நம்புவாங்க. நான் வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லும்போது ஒவ்வொன்றும் சொல்லும் போது கண்டிப்பாக அது வந்து பிரச்சனைக்கு தான் அது வழிவகுக்கும். ஏன்னா ஒண்ணு அவர் சொன்ன மாதிரி நிரூபிக்கட்டும், இல்ல அல்ல இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் அதாவது ஒரு கொஞ்சம் இக்லாசா நான் சொல்றதா இருந்தா அதுதான் நம்ம ஜமாத்துக்கு நல்லதுன்னு தான் எனக்கும் படுது. பாக்கரை பத்தி நான் தப்பா நினைக்கிறோம், என்னை பத்தி அவர் நினைக்கிறோம், உங்களை பத்தி நான் நினைக்கிறதும் இது வரக்கூடாது. வராம இருக்கணும்னா அது நிரூபிக்கணும், இல்ல அல்லது ஆமா அப்படின்னு வந்தா தான் அது வந்து எப்படி நான் வந்து செயல்பட சொல்றீங்க. இது இல்லைன்னா வந்து ஒரு இஹ்லாஸ் இப்ப வந்து உங்களுக்கும் எனக்கும் இவருக்கும் என்ன என்ன சொந்தம் கொள்கைங்கிற அடிப்படையிலான வாரம். இப்ப அந்த மனக்கசப்பே ஏன் வருதுன்னு கேட்டா இவர் தப்பு பண்றாருன்னு நான் நினைக்கிறதுனால தானே. தப்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. அந்த இஹ்லாஸ் வந்து பாதிச்சிருக்குது. அது வந்து கரெக்டா வரணும்னா நியாயமான தீர்வு வேணும்னு தான் எனக்கு படுது.
கடைசியில சொல்லணும்.
தலைவர் சொல்லிடணும், அபிப்பிராயம் சொல்லல, அபிப்பிராயம் சொல்லலாம்ல.
கருத்து சொல்ல உறுப்பினரா சொல்லு.
அதான் அந்த நாலாவது கருத்து, அதுல வந்து சில அப்ஜெக்ஷன் வரும்னு சொல்றாங்கல்ல, அதற்கு நம்ம ஒரு உணர்வுல அவங்க நம்ம கடிதத்தை போட்டு அதை மாதிரி வின் டிவிலையும் நேரடியா பேச சொல்லி இந்த இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிபரப்பிட்டோம்னு சொன்னா இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க. அவரும் சொல்ல முடியாது, அப்ப நீங்க தான் வின் டிவில இந்த மாதிரி சொன்னீங்க அப்படி அவரே ஒரு இதா சொல்றாருன்னு ஒரு தகவல் வந்தா கூட அவரே வந்து வின் டிவில இந்த மாதிரி என்னுடைய சூழ்நிலையினால வரல, அப்படி அந்த மாற்றம் ஏற்படுற வரையில எனக்கு வந்து வேலை இல்லை, ஏன்னா நிறைய தொழில் இருக்கிறனால என்னால செய்ய முடியலன்னு வின் டிவிலையும் ஒரு இதை அவர் நேரடியா வீடியோ எடுத்து போட்டு அதெல்லாம் கிடையாது கேட்டு சொல்லணும்.
ஃபித்னாக்கெல்லாம் பண்றாங்க எல்லாம் இல்ல, ஜமாத்து கட்டுக்கோப்பை தான் இருக்குது, சொந்த வேலைக்கு வேண்டியது அவர் சொல்லணுங்கிற
உணர்வுலையும் ஒரு அறிக்கை மாதிரி போட்டுட்டோம்னு சொன்னா அதை ஒரு ரெண்டு மூணு வாரம் நம்ம ஒளிபரப்பிட்டோம்னு சொன்னா இந்த இது இந்த அக்ரிமெண்ட் பிரச்சனை இல்லாம போயிடும்.
நாலா நாலாவது சரியா வருங்கிற.
நாளாவ சரியாகல அப்ப நம்ம பார்த்துக்கலாம்.
சார், நம்ம ஹாமியுடைய பிரச்சனையை ஹாமியோட லெட்டரை வச்சு தான் பெரும்பாலும் இது பண்ணியிருக்கிறோம். அவர் வந்து நிரூபிக்கணுங்கிறது இப்போ எம்எஸ் எல்லாமே சொல்லிட்டு வரோம். அவர் வந்து நிரூபிச்சா ஒரு முடிவு வரும். ஆனால் அவர் வந்து எப்படி நிரூபிப்பார்? நிரூபிக்க முடியாது. இங்க உள்ள மேட்டரை வந்து அங்கிருந்து ஒண்ணுமே அவருக்கு தெரியாது. அப்ப உங்களை என்ன எல்லாத்தையும் கொண்டு வந்து சாட்சி கொண்டு வந்து நிறுத்துவார். நிறுத்தும்போது திரும்பவும் இதே மாதிரி ஒரு குழப்பம் உருவாகும். நீங்க சொல்லுவீங்க, நாங்க பாக்குற விசாரணைக்கு கூப்பிட்டோம், அல்தாவி சொல்ல விசாரணை கூப்பிட்டோம், அவர் மறுத்துட்டாரு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அப்பவும் பாக்கர் சொல்லுவார், இவங்க கூப்பிடவே இல்லை இப்படின்னு வரும்போது திருப்பி அந்த குழப்பம் மீண்டும் வந்துகிட்டே தான் இருக்கும். சரியா? அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு மாத்தி மாத்தி பேசுறது ஒரு சூழ்நிலைகள் வர்றதுனால ஜமாத்துடைய நன்மையும் பார்த்து இப்ப எம்ஐ சொல்ற மாதிரி ஒரு முடிவை வந்து எடுக்கலாம். ஆனா இதுல வந்து உங்களுக்கு அவர் தான் வந்து நிரூபிக்கணுங்கிற கட்டம் கிடையாது. இதுல அவர் லெட்டர் எழுதி எழுதியிருக்கக்கூடிய பல விஷயத்தை நம்மளே வந்து நம்புறோம். அதை மன்னிச்சு விட்டாலும் அதுக்கு பிறகு வரக்கூடாதுங்கிறத பார்த்துருக்கணும். அது பிறகு வருதுங்கிறது கூட நிறைய பேர் நம்புறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அவர் தான் வந்து விசாரிக்கணும்னு அவசியம் கிடையாது. திரும்பி மீண்டும் குழப்பம் வரதோட ஒரு நல்ல முடிவா பேர் எடுத்துட்டு போயிடலாம்.
மறுப்பு இவங்களுமே அதை கான்பிடென்டா இருக்க மாதிரி தான் நம்மள்ட்ட பேசுறாங்க. இல்ல இப்போ அவதூறு தான் இதுக்குன்னு பேச கூப்பிட்டுருந்தா நான் வந்திருப்பேன் தானே அப்படின்னு சொல்லும்போது அப்ப அந்த வாய்ப்பை நம்ம ஏன் ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு நிலையில இருந்து பார்த்தோம்னா அந்த வாய்ப்பை நம்ம ஏன் மறுக்கணும்? அவர் லெவல்ல இருந்தா நம்ம பார்க்கணும்.
சாய்ஸ் அவர்கிட்ட கொடுக்குறோம். அது நான் அதை கவனிக்கல, அந்த அவர் சொன்னதை நான் கவனிக்கல.
எப்படி எப்படி
இந்த ஆமின் விஷயத்தை வந்து நிரூபிக்கணுமா வேணாமாங்கிறது அவர் தான் டிசைட் பண்ணணும். அவர் நான் நிரூபிக்க தான் வருவேன் ரெடியா இருக்கும்போது நீ அதை வேணாம்னு தடுக்க முடியாதுல்ல.
யாரு இல்ல, நம்ம ஜமாத் சொன்னா ஒத்துக்குவாங்க
இல்ல இல்ல அது இல்ல, அவரு இவர் வந்து இவருக்கு பாதிக்கிறார்ல.
இல்ல இல்ல இங்க.
இவர் போய் அவரு சொன்னா இவரு இவர் அதை பேஸ் பண்ண ரெடின்னா அவரு நீங்க ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும்ல.
இல்ல, இதே தான் அவரு தௌஃபீக் சொன்ன மாதிரி இதே பிரச்சனை வரும்.
பாருங்க, தௌஃபீக் சொன்ன மாதிரிங்கிற நீங்க பாக்குற நம்ம கவனத்தில் உள்ளாம நீங்க பேசுறீங்க.
வந்துட்டே இருக்கு.
அவர் நிரூபிச்சுதான் ஆகணுங்கிறத வலியுறுத்தினாரே ஆனால் எந்த தீர்வும் நீங்க எடுக்கக்கூடாது, ஒண்ணுதான் எடுக்கணும். அவர் ஆமா, அவர் நிரூபிச்ச ஒரு மனிதன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, நிரூபிச்சுதான் ஆகணும்னு கோரிக்கை வச்சா இந்த நாலாவது தீர்வு வராது. அது வேணான்னு அவர் நினைச்சா தான், இது வேணான்னு நினைச்சா தான் நாலாவது தீர்வு போகணுமே தவிர நிரூபிக்கிறது தான் அதான் அதான் நான் விரும்புறேன் அப்படின்னு கேட்டா நம்ம அதுதான் செஞ்சாகணும். ஏன்னா அந்த அவர் அந்த உரிமையை நீ மறுத்துதாயிரும்ல, அவருக்கு நியாயம் வழங்கணும் இல்லைங்க.
அதே பின்னாடி வர நான் நான் நிரூபிக்கிறேன்னு இருந்தா நிரூபிக்கலன்னு சொன்னா போட்டேன்.
நீங்க அல்தாவி கவனிச்சு நான் கவனிக்கல, இது நல்ல வெயிட்டான பாயிண்ட். அது என் கருத்தை அந்த மாத்திக்கிறேன். அதாவது நாலாவது கருத்து நல்லது, அவர் மறுத்தாரு ஆனால் அந்த கருத்து நல்லது. அப்படி ரெண்டா பிரிச்சுக்கிறேன். மொத்த கடைசியாக பாக்கிட்ட
இல்ல இல்ல இது இன்னும் ரெண்டு பேர் சொன்னாங்க.
இதை விட்டு இருக்கும் செய்வாங்க.
என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும் ஹாமீன் வந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டை மட்டும் வச்சுட்டு போயிருந்தா அது வந்து அவருக்கும் பாக்கருக்கும் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுடலாம். ஆமீனும் வந்து திருப்பி அதைத்தான் சொல்லுவாரு, அப்ப இவர் மறுப்பாரு அப்படின்ற ஒரு நிலை இருக்குமே. ஆனால் அதுல ஹாமீன் அவர் ஆமீன் வந்து வைக்கிற குற்றச்சாட்டுக்கு வெயிட் என்ன, அதுக்கு வேற ஆதாரத்தை அவர் கொண்டு வந்தாருன்னா, நேரடியா அந்த பொம்பளையை கூட்டு வந்தாருன்னா, இப்ப அதுக்கெல்லாம் எல்லா அதுக்குண்டான சாத்தியக்கூறு எல்லாம் இருக்கிறத வச்சு அவர் வந்து அதுல என்ன கண்டிஷன் போடுவாருன்னா எல்லாரும் இருக்கணும்ன்ற கண்டிஷனை போட்டிருக்காப்புல, முன்னாள் நிர்வாகிகள் இருக்க இருக்கிறது இருக்கணும் அப்படின்ற கண்டிஷனை போட்டிருக்காப்புல.